ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathu நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இந்த பத்து நாட்கள் அப்படின்ற தலைப்பில் பலன்கள் வந்து ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி முதல் ஆகஸ்ட் பத்தாம் தேதி வரை உள்ள நாட்களுக்கு மேஷ லக்னத்திற்கு இந்த பதிவில் பலன்களை பார்க்க இருக்கிறோம். மேஷ லக்னத்திற்கு கிரக நிலைகள் அப்படின்றது சூரியன் வந்து கடகத்திலையும், செவ்வாய் கிரகம் வந்து ரிஷபத்திலையும், புதன் சிம்மத்திலையும், குரு ரிஷபத்திலையும், சுக்கிரன் சிம்மத்திலையும், சனி கும்பத்திலையும், ராகு மீனத்திலையும், கேது கன்னியிலையும் கிரக நிலைகள் இருந்து பலன் தருகிறார். முதல் நாளான ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி வியாழக்கிழமை காலையில் பத்து மணி இருபத்தி மூணு நிமிடம் வரை மிருகசிரீஷம் நட்சத்திரம். மிதுன ராசியில சந்திரன் நமக்கு மூன்றாம் இடத்துல பயணிக்கிறார். காலையில பத்து இருபத்தி மூணுக்கு திருவாதிரை நட்சத்திரத்துக்கு பயணிக்கிறார். ராகுனுடைய நட்சத்திரம். இப்ப மேஷத்துக்கு பன்னெண்டுல ராகு இருக்கார். அதனால செலவுகள் சார்ந்த ஈடுபாடுகள் இருக்கும். ஆனா பெருசா செலவுகள்ல பாதிப்பை கொடுத்துறாரு. காரணம், ராகு சனியினுடைய நட்சத்திரத்துல இருக்கிறதும் சனி நமக்கு லாபஸ்தானத்துல இருக்கிறதும். அதனால இந்த நாள்ல வந்து உறவுகள் சார்ந்த நன்மைகளும் நமது மனம் சார்ந்த திருப்தியான ஒரு எண்ண அலைகளும் இன்ப நுகர்வுகளும் நமக்கு நடக்குமே ஒழிய எந்தவித ஒரு பாதிப்பும் இருக்காது. ஆகஸ்ட் மாதம் ரெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை காலையில பத்து ஐம்பத்தெட்டு வரைக்கும் திருவாதிரையும் அதுக்கப்புறம் புனர்பூச நட்சத்திரம் தொடங்குது. மேஷ லக்னத்திற்கு குரு வந்து பாக்கியாதிபதி, பன்னெண்டாம் அதிபதி, ரெண்டாம் வீட்டில் இருக்கார். ரோஹிணி நட்சத்திரத்துல புனர்பூசத்திற்கு அதிபதியான குரு பகவான் சந்திரன் மாதிரி செயல்படுகிறார். சந்திரன் நமக்கு கடக வீடு என்பது நாலாம் அதிபதி. அப்ப பொருளாதாரம், பொருள் வரவு, வீடு, மனை, வாகனம் சார்ந்த வரவுகள், உற்பத்தி தொழில் சார்ந்த நன்மைகள், நம்முடைய ஒரு இதில் இருக்கிறீங்க, டிரான்ஸ்போர்ட்டில் இருக்கிறீங்க, போதனா மார்க்கத்தில் இருக்கீங்க, ஒரு ட்ரஸ்டில் இருக்கிறீங்க, ஒரு கன்சல்டன்சியில் இருக்குன்னு அதன் மூலம் வரக்கூடிய பணம், பூர்வீகம் சார்ந்த பணம், இதுக்கெல்லாம் நல்ல அமைப்பை கொடுக்கும் இந்த வெள்ளிக்கிழமை ரெண்டாம் தேதி. மறுநாள் சனிக்கிழமை ஆகஸ்ட் மூணாம் தேதி காலையில் நண்பகல் பதினொன்று ஐம்பத்தெட்டுக்கு புனர்பூசம் முடிந்து பூச நட்சத்திரம் கடகராசியில் சந்திரன் சனியினுடைய நட்சத்திரத்தில் செயல்படுகிறாரு. இன்றைக்கு நமக்கு வந்து பொருள் சார்ந்த விஷயங்களை விட மனம் சார்ந்த இன்பங்கள் நடைபெறும். உறவுகள் நன்றாக இருக்கும். மன திருப்தி ஏற்படும். ஆரோக்கியம் மேம்படும். மூளை உழைப்பு சார்ந்த தொழில்கள் நன்மை பெறும். அந்த வகையில் உற்பத்தி சார்ந்த தொழில்களுக்கு சுமாராக தான் இருக்கும். மறுநாள் ஆகஸ்ட் நாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மதியம் ஒன்று இருபத்தைந்து வரைக்கும் இந்த பூச நட்சத்திரம் இருக்குது. அதுக்கப்புறம் ஆயில்யம் நட்சத்திரம் தொடங்குகிறது. ஆயில்யம் என்பது புதனுடைய நட்சத்திரம். இப்போ புதன் கிரகம் வந்து சிம்ம ராசியில் மகம் நட்சத்திரமான கேது நட்சத்திரத்தில் இருக்கார். இப்போ ஒரு வழக்கு நடக்குது, டாக்குமெண்ட்ஸு, ஐ ஒரு இடம் விட்டு இடம் மாறுறது, அக்ரிமெண்ட்டு போடுறது, கலைகள் சார்ந்தது, நம்முடைய கம்யூனிகேஷன் சார்ந்தது, பிரயாணங்களை சார்ந்தது, அந்த இடம் விட்டு இடம் மாறுறதுக்கு அல்லது இடம் விற்கிறதுக்கு முயற்சி பண்ணுறது, இத்தனை பொட்டன்ஷியலையும் அந்த புதன் செய்யும். அதனால் இந்த ஈடுபாடுகள் வந்து உங்களுக்கு நன்மையை தரும், வளர்ச்சியை தரும். அதில் வந்து நல்ல செயல்பாடுகள் உங்களுக்கு கிடைக்கும். அந்த புதன் என்ற நட்சத்திராதிபதி கேது அப்படின்றதுனால நம்மளுடைய மனசு, குழந்தைகள் சம்பந்தப்பட்ட ஈடுபாடுகளில் கொஞ்சம் குழப்ப நிலைகள் இருக்கும். கேதுங்கிறது என்னென்னா கொஞ்சம் எதிர்ப்பை காட்டுறது, நெகட்டிவாக செயல்படுறது, மாற்று சிந்தனையை மாற்று தத்துவங்களை கையாளுறது, அது சில பேருக்கு நடக்கும். ஆகஸ்ட் அஞ்சாம் தேதி திங்கட்கிழமை கா மதியம் மூணு இருபது வரைக்கும் இந்த ஆயில்ய நட்சத்திரம் இருக்குது. அதுக்கப்புறம் மகம் நட்சத்திரம் தொடங்குகிறது. இந்த மகம் நட்சத்திரம் கேதுவை போல செயல்படும். மேஷ லக்னத்துக்கு ஆறாம் வீட்டில் இருக்கிறாரு கேது. வேலைக்கு நல்லா இருக்கும். வீடு, கன்ஸ்ட்ரக்ஷன், விவசாயம், உணவு தொழில், உடை சம உற்பத்தி தொழில் எல்லாத்துக்கும் நல்லா இருக்கும். அதனால் வீடு சார்ந்த ஆதாயங்கள் உண்டு. லோன் கிடைக்கிறதும் கிடைக்கும். வழக்குகளில் ஜெயிக்கிறது இதுக்கும் சாதகமாக இருக்கும். மறுநாள் ஆகஸ்ட் ஆறாம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை ஐந்து நாற்பத்தி மூணு வரைக்கும் இந்த மக நட்சத்திரம். அதுக்கப்புறம் பூர நட்சத்திரம். இந்த பூர நட்சத்திரம் புதன்கிழமை ஆகஸ்ட் ஏழாம் தேதி இரவு எட்டு இருபத்தொம்போது வரைக்கும் இருக்கு. அதனால் இந்த புதன்கிழமைக்கு வரைக்கும் நைட்டு வரைக்கும் இப்போ பலன் பார்க்கும்போது சுக்கிரனை போல செயல்படுகிறது. சுக்கிரன் வந்து மகம் நட்சத்திரத்துக்கு வந்துடுறாரு சிம்ம ராசியில். அப்போ நமக்கு வந்து மேஷத்துக்கு அஞ்சாம் இடம்.
குழந்தைகள் மேலே இருக்கக்கூடிய பிரியங்கள், கலைகளில் இருக்கக்கூடிய பிரியங்கள், நம்ம வந்து ஒரு தத்துவம் ரீதியாக, ஆன்மீகம் ரீதியாக, இஷ்ட தெய்வம் ரீதியாக ஈடுபடுறது, விளையாட்டு, கலைகள், இதில் எல்லாம் ஆர்வத்தை கொடுக்கும். அதில் வெற்றியும் கிடைக்கும். நல்ல நாள். பொழுதுபோக்கு, திருமண வரன் பார்க்கறது, சுபகாரியங்களுக்கு நல்ல நாள். மறுநாள் ஆகஸ்ட் எட்டாம் தேதி இங்கே வந்து உத்தர நட்சத்திரம். இந்த உத்தர நட்சத்திரம் வந்து நமக்கு முதல் நாள் புதன்கிழமை எட்டு மணி இருபத்தொம்போது நிமிடத்திற்கு தொடங்குவது. மறுநாள் ஃபுல்லாகவே உத்தரம்தான் இருக்குது. வியாழக்கிழமை ஆகஸ்ட் எட்டாம் தேதி சூரியனுடைய நட்சத்திரம். சூரியன் வந்து கடகராசியில் புதன் நட்சத்திரத்தில் ஆயில்யத்தில் இருக்கார். அதனால் இன்னைக்கு நம்மளுடைய ஈடுபாடுகள் எல்லாமே இடம் சார்ந்து, வீடு சார்ந்து, அதிகாரம் சார்ந்து, உற்பத்தி சார்ந்து, பொருள்கள் சார்ந்து, உறவினர்கள் சார்ந்து நன்மைகளை தரக்கூடிய காலகட்டம். ஒரு அதிகாரத்துக்கு, ஒரு தொழில் பலத்துக்கு கை கொடுக்கக்கூடிய ஒரு நாள். மறுநாள் ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி அஸ்த நட்சத்திரம், சந்திரனுடைய நட்சத்திரம். அதாவது வெள்ளிக்கிழமை அன்னைக்கு கன்னி ராசியில் சந்திரன் ஆறாம் இடத்துல செயல்படுறது. மறுபடியும் வேலைக்கு நல்லது, சாதகம், வீடு, நிலப்பலன்கள், விவசாயம், கடை மற்றும் வியாபாரம், உணவுத் தொழில், பயிர் வகை தொழில், நீர் தொழில் அனைத்திற்குமே சிறப்பு கொடுக்கும். சொந்த பந்தங்கள், தாயாருக்கு நன்மைகளை கொடுக்கும். ஆகஸ்ட் பத்தாம் தேதி சித்திரை நட்சத்திரம். மாலை வந்து நாலு மணி பதினேழு நிமிடம் வரைக்கும் கன்னி ராசியில உள்ள சித்திரை ஒன்று ரெண்டு பாதங்கள்ல சந்திரன் போவார். அதுக்கப்புறம் தான் துலா ராசிக்கு போவார். இப்போ இந்த சனிக்கிழமை அன்னைக்கு நீங்கள் வந்து கன்னி ராசிக்கு உண்டான பலனையும் எடுத்துக்கலாம். நம்ம லக்னத்திலிருந்து ஆறாம் இடத்துல சந்திரன் எப்படி செயல்படுறாரு? செவ்வாய் மாதிரி செயல்படுறாரு. செவ்வாய் வந்து தனஸ்தானத்தில் இருக்கார். அதனால் வேலையில் அங்கீகாரம், அதனால் புகழ், அதனால் பொருள், பணவரவு, தொழில் பலம் அனைத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமைகிறது. இப்போ இந்த பத்து நாட்கள்லையும் ஒவ்வொரு நட்சத்திர ரீதியாகவும் நம்ம அந்த நட்சத்திர தொடர்புகள் எந்தெந்த பாவங்களோடு இருக்கிறதுங்கிறத வச்சு பலன் பார்த்தோம். இன்னும் நம்ம ஜனன ஜாதகத்தை பாஸ்கரா அஸ்ட்ராலஜி சிஸ்டத்தில் நட்சத்திர சூத்திரம் முறைப்படி துல்லியமாக கணித்து உபநட்சத்திரங்கள் கான்செப்டை எடுத்து பன்னிரெண்டு பாவ அதிகாரிகளாக கண்டுபிடித்து இன்னும் நமது கேள்விகளுக்கு பெர்ஃபெக்டாக பதில் கொடுக்குற மாதிரிக்கும் பார்க்கலாம். அந்த அளவுக்கு இது ஒரு யதார்த்தமான உண்மையான ஒரு சயின்டிஃபிக்கான ஜோதிட முறை என்று கூறி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜேஎம்எஸ். நன்றி, வணக்கம்.